ஆனால் இந்த குறிப்பிட்ட எலுமிச்சம்பழம் கிடைச்சா நீங்கள் தவற விட்டுறக்கூடாது. அது அவ்வளோ விசேஷமான ஒரு எலுமிச்சம்பழம். நம்ம அதில் சந்தனமும் ஒரு பொட்டும் வச்சு நம்ம என்ன வேணாலும் கும்பிட்டா அந்த கும்பிட்ட ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. இந்த பழம் தான், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நல்லா நிறைய விற்கிற கடையில் போயிட்டு எடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒன்றும் பண்ண வேணாம். அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு எங்கே இருக்கிறோம் அப்படின்னா ஹரித்வார் ரிஷிகேஷ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரிஷிகேஷ் நதியில தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். இதை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று இருக்குது. எலுமிச்சம்பழம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த குறிப்பிட்ட எலுமிச்சம்பழம் கிடைச்சா நீங்கள் தவற விட்டுறக்கூடாது. அது அவ்வளோ விசேஷமான ஒரு எலுமிச்சம்பழம். ஆனால் எலுமிச்சம்பழம்னா சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது தானே, அதில் என்ன ஸ்பெஷலு, அது கிடைச்சா ஏன் தவற விடக்கூடாதுன்னா, அப்படி ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது. அது நிறைய பேருக்கு கிடைக்கும், அது ஒரு அபூர்வம் இருந்தாலும் நிறைய கிடைக்கும். அந்த பழம் கிடைச்சா என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத கூட நம்ம பார்க்கலாம். என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, அந்த பழம் குறிப்பிட்ட அந்த பழம் நமக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்குமே நீங்கள் போய் தேடினீங்கன்னா உங்களுக்கு ஈஸி, தேடவே வேணாம், ஈஸியாகவே கிடைக்கிற ஒரு பழம் தான். நமக்கு தெரியாது இந்த இந்த இதுதான் அப்படின்றது நமக்கு தெரியாது, அவ்வளோதான். அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டாந்து நம்ம அதில் சந்தனமும் ஒரு பொட்டும் வச்சு நம்ம என்ன வேணாலும் கும்பிட்டா அந்த கும்பிட்ட ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. பொதுவாகவே எலுமிச்சம்பழத்துக்கு சக்திகள் அதிகம். அதனால தான் எல்லா ஆன்மீக இடத்துலையும் கோயில்லையும் சரி அந்த பழம் மந்திரிச்சு கொடுக்கறது வழக்கம். ஏன் அப்படின்னா, அந்த பொதுவாக எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஆசிட் இருக்குது, அது இன்னும் பேட்டரியில் இருக்கக்கூடிய ஆசிட், அந்த அளவுக்கு அது வந்து நம்ம சொல்கிறத எடுத்து வச்சுக்கும், அப்புறம் கொடுக்கும். அப்படிதான் அந்த எலுமிச்சம்பழத்துக்கான சக்தி. அதனால தான் அதை எல்லாரும் பயன்படுத்துகிறோம். அதில் எந்த மந்திரங்களை சொல்லி இப்போ சாமியா நம்ம எங்களை எங்களை மாதிரி குருஜி சாமிஜி அவர்கள் எல்லாம் அதில் மந்திரிச்சு கொடுக்குறாங்க இல்லையா, அதில் வந்து அந்த ஒம்பது நாளைக்கு அந்த பவர் நிற்கும். நம்ம என்ன மந்திரிச்சு பவர் ஏற்றி கொடுக்குறோமோ அந்த பவர் ஒம்பது நாளைக்கு நமக்கு நிற்கும். அது அதனால தான் அந்த எலுமிச்சம்பழத்தை எல்லா இடத்துலையும் கொடுக்குறது. மற்ற எதுக்கும் அவ்வளோ சக்திகள் கிடையாது, இருக்குது உணர்வு இந்த கொட்டைப்பாக்கு இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் அதெல்லாம். அப்படிப்பட்ட எலுமிச்சம்பழத்தில் நாம் நினைச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி நான் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. ரெண்டாவது, நாம் ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், காரிய சித்தி அடையணும்னாலும் அதே எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கின்னு போனோம்னா மற்ற எலுமிச்சம்பழத்துக்கு இது பரவாயில்ல, இது நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்லுவோம். அது ஒன்று. அடுத்தது, இந்த சுத்தி போடுறோம் இல்லையா நம்ம, அதுக்கு இது வந்து உடனே பலன் கிடைக்கும். அந்த சுத்தி போடும்போது உடனடியாக பலன் கிடைக்கும். அவ்வளவு வந்து அந்த அந்த நான் சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்துக்கு சக்திகள் அதிகம். இப்போ இதுலேயும் தண்ணி ஏறிக்கிட்டே இருக்குப்பா. ஆமாம், அந்த எலுமிச்சம்பழத்துக்கு அப்படியும் சக்திகள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி நமக்கு இதெல்லாம் தாண்டி போனோம்னா பணம் சம்பந்தமான விஷயம், பணம் ஈர்க்கணும் இல்லையா, அதுக்கும் இந்த எலுமிச்சம்பழம் பலத்தை கொடுக்கக்கூடியது. சரி, அப்படி என்ன எலுமிச்சம்பழம்னா நரம்பு எலுமிச்சம்பழம்னு பேரு. நம்ம எலுமிச்சம்பழம் போய் நம்ம கடையில வாங்குறோம் இல்லையா, அதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு நரம்பு மேல தனியா இருக்கும். சராசரி பழம் மாதிரியே தான் இருக்கும். ஒன்று மட்டும் மேலே ஒரு பக்கத்துல ஏதாவது ஒரு மேடு இருக்கும், ஒரு கோடு மாதிரி ஒரு மேடு இருக்கும். இது நீங்க வந்து இந்த காய்கறி கடையில எல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த எலுமிச்சம்பழம் நிறைய ஒரு நூறு நூறு பழங்கிட்ட வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கடைகளில் போயிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த தேடினீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் கிடைக்கும் உங்களுக்கு. சின்ன கடைகள்ல அதிகமாக கிடைக்காது. பெரிய கடைகள்ல நிறைய எலுமிச்சம்பழம் கிடைச்சதுன்னா அந்த பழத்தை கொண்டு வந்து நல்லா அலம்பி அதுக்கப்புறம் நான் சொன்ன விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அருமையான யோக பழம். அதாவது பொதுவாக என்னன்னா ராஜகனின்னு பேர் எலுமிச்சம்பழத்துக்கு, ராஜகனி. இது வந்து அதுலேயும் அதிராஜகனின்னு சொல்லுவாங்க, சக்கரவர்த்தி கனின்னு சொல்லுவாங்க, காரிய சித்தி கனின்னு சொல்லுவாங்க, சர்வ காரிய சித்தி கனின்னு சொல்லுவாங்க. இப்படி பல இது உண்டு. அதை வடநாடுகள்ல அதை பற்றி அதிகமாக பேசுறது உண்டு. இந்த பழம் தான் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நல்லா நிறைய விற்கிற கடையில் போயிட்டு எடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒன்றும் பண்ண வேணாம். அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. நீங்கள் செய்து பாருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.